Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம முதல் ரெசிபி ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துருக்கேங்க. அது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நான் வந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. கம்பு வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சுக்கோங்க. இப்போ இதை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலில் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா உலர்ந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கம்பு வந்து நல்லா உலர்ந்து வந்துருச்சு. ஈரப்பதமே இல்லாமல் கையில் ஒட்டல பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு கடாய்க்கு மாற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா வறுபட்டு வந்துடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு கம்பு வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வெள்ளு வந்து நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எள் வந்து நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாமே நல்லா ஆறி வரட்டும். இப்போ நிலக்கடலையில் இருக்கிற தூளை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கம்பு சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கம்பு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா அரைச்சி எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நிலக்கடலையும் சேர்த்து நம்ம வந்து பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக விட்டிங்கன்னா இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ இதையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ அதே மிக்சியில் நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டையுமே நீங்கள் பல்ஸ் மூடில் வச்சு தான் நல்லா பொடி பண்ணி எடுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதை கலந்து விட்டுட்டு திரும்பவும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். நம்ம சேர்த்துருக்க நிலக்கடலையும் எள்ளுலையும் ஆல்ரெடி எண்ணெய் தன்மை இருக்குது. நம்ம அரைச்சி எடுக்கும்போது அதில் இருக்கிறதே நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்து கொண்டு வந்துருங்க. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும்போது டெய்லி வந்து நீங்கள் ஒரு லட்டு கொடுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நீங்கள் இந்த லட்டு ரெசிபியை வந்து ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி. ராகினாலே குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த சிம்பிளான ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கருகிடாமல் வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு வேறு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு நான் வந்து நிலக்கடலை சேர்க்குறேன். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். பச்சை நிலக்கடலையாக இருந்தால் நல்லா வறுபட்டு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தோல் எடுத்துடலாம். இதை தோல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதை மாற்றி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒன்றா ரெண்டாக வேணும்னாலும் நீங்கள் வந்து ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பவுடராகவே அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இதுக்கு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அந்த மாவுலேயே சேர்த்துடலாங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, சூடாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதும் சூடாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை கொடுத்து விடலாங்க, ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா லட்டையும் பிடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த லட்டு நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம மூணாவது லட்டு ரெசிபி ஹெல்த்தியான இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு லட்டுங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்.
இப்போ இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க.
இப்போ இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நம்மளுக்கு அந்த மேல் தூள் வந்து எடுக்கிற பக்குவத்துக்கு வரணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை கடலையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிக டைம் எடுக்குங்க வறுக்கிறதுக்கு. இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்கிற அந்த தோல் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அதே தவா வச்சுக்கலாம். அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எள் வேண்டாட்டி நீங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள் வந்து லைட்டாக இந்த மாதிரி வெடித்து வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை வந்து அதே தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துடலாம். இது இருக்கட்டும். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோள மாவு சேர்க்குறேங்க. இந்த சோள மாவு ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு லைட்டாக கட்டிப்பட்டு வருங்க. உடச்சி விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூலுக்கு கூட நீங்கள் ஸ்நாக்ஸாக இதை வந்து கொடுத்து விடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து கடலையும் எள்ளையும் சேர்த்துடலாம். நம்மளுக்கு இதுக்கு நெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கே போதுங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு நிலக்கடலையும் எண்ணெய் விட்டு வரும், எள்ளையும் எண்ணெய் விட்டு வரும். இதை வந்து நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி நம்ம வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த லட்டு ரெசிபியும் நீங்கள் டென் டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கடைசியாக லட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுவும் வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்குங்க. நம்மளுக்கு இம்யூனிட்டி பவருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். அதுவும் வீட்டில் இருக்கிற ஈஸியான பொருள் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க.
இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக உலர்ந்த தேங்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் நல்லா உலர்த்தி எடுத்தால் போதும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நீங்கள் வெயிலில் எந்த அளவுக்கு காய வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு இனிப்புக்கு வெல்லம் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா மூணு கப் அளவுக்கு நம்மளுக்கு துருவின தேங்காய் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம வந்து வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து ரெண்டே கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டே கால் கப் அளவுக்கு சேர்க்குறேன். இது இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு மைல்டாக வேணும்னா நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு தவா வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரியும் பாதாமும் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை வறுபட்டதும் வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதே நெய்யில் நம்ம வந்து தேங்காயை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு உலர்ந்த தேங்காயில் வந்து அதிக விதமான சத்துக்கள் இருக்குங்க. இது வந்து நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட் வந்து நிறையா இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. ரொம்ப அதிக நேரம் வறுக்க வேண்டியதில்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ நம்ம வெள்ளை தண்ணியை வந்து இதில் வந்து வடித்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு அந்த தேங்காய் துருவல் வந்து வெள்ளை தண்ணியை முழுவதுமாக நல்லா அப்சர்வ் பண்ணி வரணும். நல்லா கெட்டியானதுக்கப்புறமா நம்ம இது கூட பால் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. நல்லா கெட்டியானதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. பால் சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வரும். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க கொஞ்சம் கெட்டியாகி வர்றதுக்கு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், முதல்ல இருந்ததுக்கு இப்போ வந்து நல்லா கெட்டியாகி வந்துருச்சு பாருங்கள்.
இன்னுமே நம்மளுக்கு வந்து இன்னுமே கெட்டியாக வரணும். இந்த சமயத்தில் நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த முந்திரியும் பாதாமையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மெலோன் சீட்ஸ் சேர்க்குறேங்க. வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கெட்டியாக வந்ததும் இந்த மாதிரி கையில் எடுத்து உருண்டை பிடிச்சி பாருங்கள். லட்டு மாதிரி நம்மளுக்கு கரெக்டாக பிடிக்க வந்துச்சுன்னா இதோட பக்குவம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம எடுத்து லட்டு பிடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.